கிராம மிஷனரி இயக்கம் வழங்கும் கிராமிய நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஈரோடில் வாலிபர் எழுப்புதல் முகாம் 2025. பள்ளியில் மற்றும் கல்லூரியில் படிக்கும் வாலிபர்களா நீங்கள்? அல்லது படித்து முடித்துவிட்டு வேலையை எதிர்பார்த்திருக்கும் வாலிபர்களா? வாலிபர்களே, இது உங்களுக்கான முகாம். நடைபெறும் இடம் CSI ஆசிரியர் பயிற்சி பள்ளி மைதானம், பிரஃப் ரோடு, ஈரோடு. நாள் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை. தேவ செய்தியாளர்கள் சகோதரர் கே. டேவிட் கணேசன் மற்றும் சகோதரர் எல். அழகர்சாமி. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் இந்த வாலிபர் முகாமில் பங்கு பெறும்படி உற்சாகப்படுத்துங்கள். வாலிபர்களே, நீங்கள் பங்கு பெறுங்கள், உங்கள் நண்பர்களையும் பங்கு பெறச் செய்யுங்கள். தொடர்புக்கு கீழ்காணும் எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிராம மிஷனரி இயக்க குடும்பத்தின் சார்பாக கிராமிய நேரம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். எனக்காக நாங்கள் செய்து வருகிற ஊழியத்திற்காக உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் ஜெபித்து கொள்ளும்படி அன்பாய் வேண்டுகிறேன். நாங்கள் கிராமத்துல இருந்து இந்த ஊழியத்தை செய்து வருகிறோம். ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த பாரம் எல்லா கிராமங்கள்லையும் ஆலயம் கட்டப்படணும், கிராமத்து ஜனங்களை ஆண்டவரை அறிந்து கொள்ளணும்னு சொல்லி பெரிய ஒரு பாரத்தை கொடுத்தார். நான் அடிக்கடி ரட்சிக்கப்பட்ட புதுசுல, ஆண்டவரே தாயின் கருவில உருவாவதற்கு முன்னமே நீங்க என்ன தெரிஞ்சிருக்குங்க தானே, அப்படிதானே எரேமியா 1ல எழுதப்பட்டிருக்குது. அப்ப என்ன ஊழியக்காரனா நீங்க முன்னாடியே ஆண்டவர் தெரிஞ்சிருக்கிறீங்களே, அப்ப என்ன திருநெல்வேலியில பிறக்க வச்சிருக்கலாம், நாகர்கோவில் தூத்துக்குடி கிறிஸ்தவங்க இருக்கிற இடத்துல என்னை பிறக்க வச்சிருக்கலாம்ல, ஏன் ஆண்டவரே விருதுநகர் பக்கத்துல தமிழ்நாடு மேப்பிலே இல்லாத ஒரு கிராமத்துல என்னை பிறக்க வச்சிங்க அப்படி கேள்வி கேட்பேன். பாருங்க, இன்னும் பாருங்க, என்ன ஊழியக்காரனா முன்குறிச்சிருக்கிறேன். நல்ல ஒரு கிறிஸ்தவ அம்மா அப்பாவை, கிறிஸ்தவ அண்ணன் தம்பிகளை தங்கச்சி அப்படி தர வேண்டியதுனாங்க. யாருமே அப்படிப்பட்ட கிறிஸ்தவ குடும்பத்துல என்னை பிறக்காம ஏன் ஆண்டவரை இப்படிப்பட்ட குடும்பத்துல என்னை பிறக்க வச்சிங்க? நான் ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்டிருக்கிறேன். எல்லாரும் கிறிஸ்தவங்களா இன்றைக்கு இருக்கிற எல்லாரும் ஆண்டவர் ஈஸியா ரட்சித்துறார். இருதயத்தை திறந்து ஆண்டவர் ரட்சித்துறார் பாருங்களேன். ஆனா என்ன ரட்சிக்கும் போது மட்டும் மரண தேதி எனக்கு முன்குறிச்சாச்சு. வேதனைங்க, அழுக, கண்ணீர்.
உயிர் பிச்சை கேட்டு ஏசப்பாட்ட வந்தேன். ஏசப்பாட்ட வரும்போது தான் என் இருதய வியாதி ஆண்டு சுகப்படுத்தி அதற்கப்புறமா ஆண்டுடைய வல்லமை அறிந்து கொண்டு நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்னை ஈஸியாக ரட்சித்திருக்கலாம்ல, ஏன் ஆண்டவர் இவ்வளோ கஷ்டப்பட வச்சு என்னை அழ வச்சு இதை ரட்சித்தீங்க? அப்படியெல்லாம் நான் நிறைய கேள்வி கேட்டேன். ஆண்டவர் என்னுடைய கேள்விக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொன்னாரு. உன்னை ஏன் கிராமத்துல பிறக்க வச்சேன்? கிராமங்கள்ல இருக்கிற ஜனங்களை சந்திப்பதற்காக, ஊழியம் செய்வதற்காக, உன்னை பழக்க வைக்குவதற்காக தான் உன்னை கிராமங்களை பிறக்க வச்சேன். கிராமத்துல இருக்கிற அப்பா அம்மாவை கொடுத்தேன், அண்ணன் தம்பிகளை கொடுத்தேன். அல்லேலூயா. ஒருவேளை நீ பலகீனப்பட்டு வியாதியில மரண தருவாயில எவ்வளோ வேதனைப்பட்ட, உன்னை அவ்வளோ வேதனைப்படுத்தி உன்னை ரட்சித்ததற்கு காரணம் இதே போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் வியாதியில, வறுமையில, பிசாசின் படியில வேதனையோடு இருக்கிறாங்களே, அவர்களுக்கு கண்ணீரோடு மனதிற்கத்தோடு என்னுடைய ஊழியத்தை செய்வதற்காகத்தான் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளை உனக்கு அனுமதித்தேன் என்று சொன்னார். அல்லேலூயா. பாருங்களேன், நம்ம எல்லாரும் கிராமங்கள்ல ஊழியம் செய்யணுங்க. இந்த செய்தியை கேட்குற நீங்க பட்டணத்துல இருக்கீங்களா? நீங்க வேணா பட்டணத்துல பிறந்து வளர்ந்துருக்கலாம். உங்க முன்னோர்கள் யாரோ ஒரு கிராமத்துலதான் இருந்திருப்பாங்க, பழைப்புக்காக பட்டணம் வந்திருப்பாங்க. ஆண்டு அவங்களை ஏற்றுக்கொண்டதுனால ஆண்டு அவங்கள ஆசீர்வதிச்சிருப்பார். இந்த செய்தியை கேட்குற நீங்க எப்பொழுதுமே கிராமத்தை மறக்காதீங்க, மறக்காதீங்க. கிராம ஊழியத்திற்காக நீங்க ஜெபிக்கணும். கிராம ஊழியத்திற்கென்று மாதந்தோறும் ஒரு சிறு காணிக்கையாவது அனுப்புங்க. நீங்க எனக்கு தான் அனுப்பணும்னு இல்லை, உங்க பகுதிகள் பக்கத்துல எத்தனையோ நல்ல நல்ல கிராம ஊழியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்புங்க. ஆண்டு பேசினாருன்னா எங்களுக்கு நீங்க அனுப்புங்க. கிராமங்கள்ல ஆலயம் கட்டுங்க. நான் சொல்றேன், யாருக்கெல்லாம் ஏசப்பா சொந்த வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரோ, சொந்த வீடு வச்சிருக்கிற நீங்க எல்லாரும் ஏசப்பாவுக்காக ஒரு வீடு ஆலயம் கட்டி கொடுக்கணுங்க. அதுதாங்க நல்லது. அல்லேலூயா. ஆண்டவரை கனப்படுத்துவது அதுதானுங்க. அமைன். அல்லேலூயா. அதனால நாம் எல்லாரும் கிராமங்கள்ல எழுப்புதல் வரணும்னு சொல்லி ஜெபிப்போம். எங்களுக்காகவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் எங்களை பயன்படுத்துவார். இப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க போகிறோம். பாருங்க, இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்த போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை என் உள்ளத்திலே ஆண்டவர் பேசினார். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். இந்த வசனம் என்னை ரொம்ப தொட்டுச்சுங்க. பைத்தியமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரா? ஹல்லேலூயா.
ஞானவான்களை வெட்கப்படுத்தும்படி. நான் இந்த வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளும் போது எனக்கு எல்லா நண்பர்களும் எனக்கு தெரிஞ்ச உறவுக்காரங்களும் எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? கணேசனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. அவன் பாட்டுக்கு சைக்கிளில் போகும்போது கூட பாட்டு படிக்கிறான், என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறான், எங்கேயாவது போகிறான், மதம் மாற்றுறான், அங்கே தெருவில் நின்று பேசுகிறான். பாருங்க, பைத்தியம். இன்னும் நான் ஒரு சின்ன வீட்டில் ஜெபம் பண்ணுறதுக்காக நான் போவேன். என் காது கேட்க எல்லாரும் சொல்லுவாங்க, அவன் அழ போகிறான், கொஞ்ச நேரத்தில் அவன் அழுகிற சத்தம் அந்த தெருவே கேட்கும் அப்படி சொல்லுவாங்க. பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். பாருங்கள், இது ரொம்ப வேதனை தாங்க. ஐயோ எல்லாரும் என்ன பைத்தியம்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி வேதனை தாங்க. ஆனா இந்த வசனத்தை வாசிக்கும் போது தான் எனக்கு பெரிய ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? ஆமாங்க, நான் ஒரு பைத்தியக்காரன் தான். எல்லாரும் பைத்தியக்காரன் சொல்றாங்களேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமா இருக்கிறவங்கள தான் நான் தெரிஞ்சிருக்கேங்கிறாரு. இந்த கணேசங்கிற பைத்தியத்தை ஏசப்பா தெரிஞ்சிருக்கிறாருங்க, அநேகரை வெட்கப்படுத்தும்படி. ஹல்லேலூயா. 25 வருடங்களாக பைத்தியக்காரனாக இயேசுவை நான் பிரசங்கிக்கிறேன். என் கண்ணீரை துடைச்சு ஏசப்பாவுடைய கண்ணீரை துடைக்கும்படி என் வாழ்க்கை அர்ப்பணித்தேன். ஏன் ஊழியம் செய்கிறேன்? ரெண்டே ரெண்டு காரணங்க. எல்லாராலும் கைவிடப்பட்டாங்க, டாக்டர் கைவிட்டாங்க. என்னை ஆண்டவர் சுகப்படுத்தி என் கண்ணீரை துடைச்சார். கொஞ்ச நாள் ஏசப்பா தான் நல்ல ஆண்டவர் என்று கொஞ்ச நாள் அவரை ஏற்றுக்கொண்டிருந்தேன். கொஞ்ச நாள் அவரை மறுதளித்து விட்டேன். இயேசுதான் கடவுள் என்பதற்கு என்ன நிச்சயம், எல்லாம் ஒண்ணுதான் சொல்லி அவரை மறுதளிச்சிட்டேன். இயேசுதான் எனக்கு சுகம் கொடுத்தார் என்பதற்கு என்ன நிச்சயம், அப்படியே நேரடியா வந்தாருன்னு சொல்லி மறுதளிச்சு நன்றி இல்லாத கிறிஸ்தவனாக மாறிவிட்டேன். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவ கூட்டங்கள்ல நன்றியுள்ள கிறிஸ்தவர்கள் எத்தனை பேரு, நன்றி இல்லாத கிறிஸ்தவர்கள் எத்தனை பேருன்னு சொன்னா மெஜாரிட்டி நன்றி இல்லாத கிறிஸ்தவங்கள் தாங்க. இந்த செய்தியை கேட்குற நீங்க உங்களை யோசித்து சொல்லுங்களேன், நீங்க நன்றியுள்ள கிறிஸ்தவங்களா, நன்றி இல்லாத கிறிஸ்தவர்களா? நன்றியுள்ள கிறிஸ்தவங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? முழு நேர ஊழியம் செஞ்சிருப்பீங்க, அல்லது பகுதி நேரமா ஏதாவது ஊழியம் செய்வீங்க. இல்ல முதல் பிள்ளை ஏசப்பாவுக்கு தாங்க, உங்க மூத்த பிள்ளைய ஏசப்பா ஊழியத்துக்கு நீங்க கொடுத்துருப்பீங்க. சரி, ஒண்ணு வேண்டாங்க, நீங்க ஊழியத்துக்கு வரல, உங்க பிள்ளைகள் ஊழியம் செய்யல, நீங்க என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? உங்க குடும்பத்தின் சார்பா மிஸ்டரிகளை அனுப்பியிருக்கணும். போ அல்லது அனுப்பு. ஆமென். எல்லா குடும்பங்கள்ல இருந்தும் மிஸ்டரிகளை அனுப்பிக்கிட்டே இருக்கணும். திருப்தி ஆயிடக்கூடாது. ஒரு மிஸ்டரி அனுப்பியிருக்கிறேன் நாங்க, நோ. ரெண்டாவது மிஸ்டரி அனுப்புங்க. ரெண்டு மிஸ்டரி அனுப்பி விட்டல, நோ. மூணாவது மிஸ்டரி அனுப்புங்க. அனுப்பணுங்க.
நன்றியுள்ள கிறிஸ்தவங்கன்னா டெய்லி ஏசப்பா ஒரு மணி நேரமாவது நீ ஜெபிக்க மாட்டேயான்னு சொல்றாரு இல்லைங்க. நீ ஒரு மணி நேரமாவது ஆத்துமாக்களுக்காக, தேசத்திற்காக, கிராமத்திற்காக, அழிந்து போகிற சிறு பிள்ளைகள், பாவத்தில் அடிமையாயிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்காம நீங்க தூங்கவே மாட்டீங்க. நன்றி இருந்துச்சுன்னா. அல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றியுள்ள கிறிஸ்தவங்களா இருக்கணுங்க. பாருங்க, நான் நன்றி இல்ல கிறிஸ்தவனா, நான் ஏசப்பா மறுதளிச்சிட்டேங்க. மறுபடியும் சிகரெட்டு சாராயம் எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா ஏசப்பா என்னை தேடி வந்தாருங்க. இந்த ரெண்டு கண்களினால் அவரை நான் தரிசித்தேன். அவர் அழுது கொண்டே இருந்தார். அவர் அழுகும்போது தன் பாரங்களை சொல்லி சொல்லி உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் என்ன எல்லாமல் எங்கோ போய் கொண்டிருக்கிறார்களே, அவர் அழுகிறார். அவரை அறியாத ஒவ்வொரு ஜனங்களுக்காக தேம்பி தேம்பி தன் பாரங்களை சொல்லி சொல்லி அழுது கொண்டே இருக்கிறார். ஐயா, என் கண்ணீரை துடைத்த இயேசு கண்ணீர் வடிக்கிறாரா? அவர்தான் உண்மையான ஆண்டவராக இருக்க முடியும். அவரை அறியாத ஒவ்வொரு ஜனங்களுக்கு அழுது கொண்டிருக்கிறார். அந்த செய்தியை கேட்கிற சகோதரனே, சகோதரியை, இந்த கணேசன் பிரசங்கிக்கிற இயேசு யார் தெரியுமா? நீ அழும்போது உனக்காக ரத்தம் சிந்தின இயேசு உன்னோடு கூட சேர்ந்து அழுவார். லாசரு மரித்து விட்டான் என்று சொல்லி சகோதரிகள் அழுகிறார்கள், மரியாளும் மார்த்தாளும் அழுகிறார்கள். என் வேத புஸ்தகம் சொல்லுகிறது, இயேசு கண்ணீர் விட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் அழுகும்போது என் ஆண்டவரும் அழுகிறார், அழுகிறார். அவர் உங்கள் கண்ணீரை துடைக்க விரும்புகிறார். எத்தனை அன்புள்ள ஆண்டவர் என்று பாருங்கள். என் கண்ணீரை துடைத்த ஆண்டவர் கண்ணீர் வடிக்கிறாரே, நான் அவருடைய ஊழியத்தை செய்யட்டும், என்னால் என்ற ஊழியத்தை செய்யட்டும் என்று சொல்லி இந்த ஊழியத்திற்கென்று நான் என்னை அர்ப்பணித்தேன், என்னை அர்ப்பணித்தேன். பாருங்க, நான் பஸ் ஸ்டாண்டு போனா அந்த அழுகிற சத்தம் கேட்குங்க. என்ன அறியாம நான் அழ ஆரம்பிச்சிருவேன். யாரோ ஒரு அழுகிறார் என்று சொல்லி பஸ் ஸ்டாண்டில் மற்றவர்கள் பார்க்கும்படி கேட்கும்படி அழுக ஆரம்பித்து விடுவேன். பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்க அந்த கூட்டமா இருக்கிற ஜனங்களை பார்த்த உடனே என் இயேசு அழுகிற சத்தம் என் காதுகளில் கேட்கும். உடனே அழுது விடுவேன். என் கூட இருக்கிறவங்கெல்லாம் என்னை பைத்தியக்காரரை போன்றுதான் பார்ப்பார்கள். நான் ஒரு கம்பெனியில வேலை பார்த்தேங்க. நல்ல கண்ணாடி ஷோரூம் போட்ட கம்பெனி. ரோட்ல போற ஜனங்களை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்க்கும்போது திடீரென்று அந்த இயேசுடைய அழுகிற சத்தம் என் காதுகளில் கேட்கும். உடனே அழ ஆரம்பித்து விடுவேன். எல்லாரும் என்னை பைத்தியம் என்றுதான் சொல்லுவார்கள். ஆம், நான் பைத்தியக்காரன், பைத்தியக்காரன், எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. ஆனால் இந்த வேத புஸ்தகம் சொல்லுகிறது, இந்த பைத்தியம் ஆண்டவருக்கு தேவை.
அல்லேலூயா. ஞானவான்களை வெட்கப்படுத்தும்படி. இன்னைக்கு கணேசன் பிரசங்கத்தை நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. ஏன்னா எனக்கு ஒரு கோர்வையா பிரசங்கம் பண்ண தெரியாது, பாயிண்ட் சொல்ல தெரியும். பாயிண்ட் 1 2 3 4 அதெல்லாம் சொல்ற ஊழியக்காரங்க நல்லது, அவங்களுக்கு அவ்வளவு ஞானம் இருக்குது. எனக்கு தான் ஞானம் இல்லையே, எனக்கு என்ன பிரசங்கிக்க தெரியும்? நான் ருசி பார்த்து ஏசப்பாவை என்னால பிரசங்கம் பண்ண தெரியுங்க. நான் ஏசப்பாட்ட என்னெல்லாம் கண்டேனோ, என்னெல்லாம் கேட்டேனோ அதையெல்லாம் நான் பிரசங்கம் பண்றேன். ஏசப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் ஏசப்பா ஊழியத்தை செய்யும்படி நான் பிரசங்கிக்கிறேன். அல்லேலூயா. நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசாமல் இருக்கக்கூடாது. அப்போஸ்தலர்ல வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க சீசர்களை நீங்க பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்களும் சொல்றாங்க, நாங்க ஆண்டவரத்துல கண்டதையும் கேட்டதையும் எப்படிங்க பேசாம எங்களால இருக்க முடியும்? இந்த கணேசனால இருக்க முடியல. எனக்கு வேத ஞானம் இல்லைதான், நான் ஒரு பலவான் இல்லைதான், பலவீனமானவன் தான். ஆனா ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சுதானே ஆகணும், என்னால என்ற ஊழியத்தை செஞ்சுதானே ஆகணும். இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரி, நீங்க யாரா இருந்தாலும், ஐயோ எனக்கு பாட்டு படிக்க தெரியல, பாட்டு படிக்க தெரியலன்னா இல்லைங்க, பேச தெரியாதா? சும்மா ஒரு நிமிடம் சாட்சி சொல்ல தெரியாதா? ஏசப்பா உங்களுக்கு என்ன அற்புதம் செஞ்சாரோ அது ஒரு வரியில உங்களால சொல்ல முடியுமாங்க? அவ்வளவுதாங்க ஊழியம், அவ்வளவுதான் ஊழியம். இதை செஞ்சா அவங்க ரட்சிக்கப்படுவாங்க இப்படி நினைக்கலாம். நீங்க பைபிள் எல்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஞானவான்களை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பைபிள்ல எண்ணாகமம் புஸ்தகத்துல 22 அதிகாரத்துல ஒரு தீர்க்கதரிசி, அவன் பயங்கர ஞானவான் தான், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற பெரிய ஊழிய தீர்க்கதரிசி, அவங்க கூட பேசுவதற்கு யாரை தெரியுமா ஆண்டு தெரிஞ்சு கொண்டார்? ஒரு கழுதையை கொண்டு பேசுறாருங்க. அல்லேலூயா. கழுதையெல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு மிருகமா. இப்ப யார் வீட்லயாவது கழுது வளர்க்குறத பாத்துக்கிறீங்களா? நிறைய வீட்டுல நாய் வளர்க்குறோம். நானும் எனக்கு நாய்கள்னா ரொம்ப பிடிக்கும், கோழிகள் பிடிக்கும், ஆடுகள் பிடிக்கும். அதெல்லாம் எங்க கிராமத்துல நான் வளர்க்குறேன். அல்லேலூயா. அது நல்லது, அது நல்ல சந்தோஷமா இருக்குல்லங்க. பாருங்களேன், யாராவது கழுதையை யாராவது வளர்க்குறத பார்த்துருக்கீங்களா? ஐயோ கழுதை மூக்கு எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு வாய் நல்லா இருக்கு, கழுதை குரல் எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி கழுதையை வளர்க்குறோமா? நம்ம பாருங்க, யாரையா திட்டும் போது கூட கழுதைகளா போட கழுதைகளா பாருங்க, பைத்தியமான ஒரு கழுதையை ஆண்டவர் பயன்படுத்துகிற யாரு? அந்த பிலேயாம் என்கிற அந்த தீர்க்கதரிசி திருத்துவதற்காக உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 28வது வசனம். உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அது பிலேயாமை பார்த்து, நீர் என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது. அப்பொழுது பிலேயாம் கழுதையை பார்த்து, நீ என்னை பரியாசம் பண்ணி கொண்டு வருகிறாய், என் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுதே உன்னை கொன்று போடுவேன் என்றான். கழுதை பிலேயாமை நோக்கி, நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்பொழுதாகிலும் நான் செய்தது உண்டா என்றது. அதற்கு அவன் இல்லை என்றார். பாருங்களேன், கழுதை பேசுதுங்க. பிலேயாம் கூட இந்த ஊழியக்காரனை திருத்துறதுக்கு கழுதை ஆண்டு பயன்படுத்துகிறார், பைத்தியமான கழுதை. அல்லேலூயா. இன்னும் பைபிள்ல பாருங்க, எலியா ஆண்டவர் பேசுகிறார், கேரீத் ஆற்றண்டையில போய் ஒளித்து கொண்டிரு, நான் உன்னை உருவாக்க போகிறேன், நீ தனிமையா இருக்கணும், தனிமையா என் கூட பேசணும், தனிமையா ஜெபிக்கணும், நீ உலக மனுஷர்கள் யாரும் பார்க்காதபடி உன் மேல ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறது. கேரீத் ஆற்றண்டையில நீ சவால் விடுவ, அக்கனினால் உன்னுடைய ஜெபத்தை கேட்டு நான் பதில் கொடுக்க போகிறேன், உன்னை ஒளித்து கொண்டிரு என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு எலியா போய் தன்னை ஒளித்து கொண்டிருக்கிறான். பாருங்க, இன்னைக்கு இருக்கிற நாம எல்லாம் ஏசப்பா ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஆத்துக்கு பக்கத்துல கேரித்து பக்கத்துல இடம் போய் நீ கொஞ்ச நாள் தங்கி ஊழியம் செய்யணும்னு சொன்னா நம்மெல்லாம் போவோமா? இப்ப எல்லாம் பாருங்க, ஊழியத்துக்கு ஒண்ணு போறதா நல்ல வசதியான ஊரா இருக்கணும். அங்க கிறிஸ்தவங்க நிறைய பேர் இருக்கணும், நிறைய சர்ச்சு இருக்கிற கிராமத்துல ஊழியம் பார்க்கறதுக்கு நிறைய ஊழியக்காரங்கள் விரும்புறான். என்கிட்ட ஒரு ஊழியக்காரன் இன்டர்வியூக்கு வந்தான். வா தம்பி, உனக்கு இவ்வளவு நல்ல அழைப்பு இருக்குது, ஆண்டவருடைய பாரத்தை வச்சிருக்கிற, உன்னை நான் மிஸ்டரியா கிராமத்துக்கு அனுப்பி விடுறேன்னு சொன்னா அவன் சொல்றான், கணேசனை எனக்கு திருநெல்வேலியை தான் ஏசப்பா எனக்கு காமிக்கிறாருங்கிறான். அவன் இருக்கிறது மதுரைக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்கிறான். இந்த கிராமத்துல இருக்கிறவன் சொல்றான், திருநெல்வேலியில தான் நான் மிஸ்டரி பணியை செய்ய போறேங்கிறான். நான் சொன்னேன், திருநெல்வேலினா நிறைய ஊழியக்காரங்க இருக்காங்க தம்பி, நீ ஆண்டவரை என்ன எங்கெல்லாம் என்ன பயன்படுத்த நினைக்கிறாரோ உலகம் முழுவதற்கும் நீ சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு ஒன்று ஒப்பு கொடு, எப்பப்போ என்னென்ன செய்யறாரோ அங்கங்க போகணும் தம்பின்னு சொன்னேன். பாருங்க, எலியாவும் ஆண்டவர் சொல்றாரு, கேரி தண்ணி அவன் ஒளிறான். ஐயோ எங்க ஹோட்டல் இருக்குமா, முனியாண்டி விலாசம் இருக்குமா, இதெல்லாம் அவனுக்கு தெரியாது பாரு, கேள்வி கேட்கல. பாருங்க, அப்படி ஆண்டவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிஞ்சதுனால அவனை போஷிப்பதற்கு பயன்படுத்துகிற பாத்திரம் என்ன தெரியுமா? ஒரு காகம். அல்லேலூயா. எங்க கிராமத்துல எங்க வீட்டுல நான் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறேன். பாருங்களேன், பிஞ்சு வளர்க்குறேன்.
பாருங்க, இதெல்லாம் நான் வளர்க்குறேன். ஒருவேளை நான் ஏன் காகத்தை வளர்க்க மாட்டேறேன்? நீங்க காகம் வளர்க்குற, ஐயோ கண்ணங்கரையர்னு எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. பொண்ணு கேட்டாலே செவத்த பொண்ணு தான் வேணுங்கிறோம், கருத்த பொண்ணு வேண்டாங்கிறோம். கருப்புனாலே நமக்கு பிடிக்க மாட்டேதுங்க. ஆனா கருப்பு தலைமுடி மட்டும் வேண்டி இருக்குது. கொஞ்சம் ஒரு வெள்ளையாயிருச்சுன்னா நம்ம அப்படியே மை போட்டுக்கிறோம் பாருங்க. அல்லேலூயா, நல்லது பாருங்க. கலரு கருப்பு பிடிக்கிறது இல்லை, காக்கா பிடிக்கிறது இல்லை. பாருங்க, ஒன்னாப்பு படிக்கும் போதே என்ன சொல்லி கொடுத்தாங்க ஒன்னாப்பு டீச்சரு? காக்கா கடுமையானது, அதை திருடிட்டு போயிரும். பாட்டி வடை சுட்டுது, அதை காக்கா திருடிட்டு போயிருச்சுன்னு சொல்லி காக்கா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு காகத்தை எலியாவை போஷிப்பதற்கென்று ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. நீங்க பைபிள் எல்லாம் படிச்சு பாருங்க, பைத்தியமானவைகளை ஆண்டவர் பயன்படுத்துகிறார், தெரிந்து கொள்ளுகிறார், தெரிந்து கொள்ளுகிறார். பாருங்க, இன்னும் எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல பவுலை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அங்க எழுதப்பட்ட வார்த்தைகள் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, 11வது வசனம், அப்போஸ்தலர் 19 அதிகாரம், பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்திருந்தார், கையால செய்கிறார். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கட்சிகளையும் கொண்டு வந்து வியாதிஸ்தர்கள் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. ஆமென். பாருங்க, கர்ச்சீஃபை பயன்படுத்துறாங்க, உருமாலை பயன்படுத்துறாருங்க. இது பார்க்கறதுக்கு பைத்தியம் போலதாங்க தெரியும். அல்லேலூயா. வியாதிகள் சுகமாகுது, பிசாசின் பிடியில் உள்ள ஆண்டவர் விடுவிக்கிறார். அல்லேலூயா. நமக்கு பார்வையில பைத்தியம் போல தோணுங்க. பாருங்க, நாங்க கிராம ஊழியத்து கிளம்பும் போது கைப்பிரதிகள் எங்களுக்கு வேணும்ல. நான் அந்த காலத்துல எனக்கு கைப்பிரதி பார்த்தால பணத்தை பார்த்தது போல இருப்பேன். எனக்கு தெரிஞ்ச விருதுநகர்ல ஒரு அங்கிள் வீட்டில் நிறைய ட்ராக்ஸ் வச்சிருப்பாங்க, அடிக்கடிக்கு வச்சிருப்பாங்க, ஆயிரக்கணக்கான ட்ராக்ஸ் வச்சிருப்பாங்க. நான் அவங்ககிட்ட போய் எனக்கு ஏதாவது கொஞ்சோன்னு பைபிள் ட்ராக்ஸ் கொடுங்க அங்கிள் அப்படி கேட்பேன். அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, அப்படி சுருட்டி கிருட்டி அப்படி குப்பை மாதிரி இருக்கிற இப்படி ட்ராக்ஸ் எடுத்து தருவாங்க. ஆனால் அந்த ட்ராக்ஸ் அழகா, அதெல்லாம் உனக்கு கிடையாது பாப்பா, ஏன்னா நம்ம பார்க்கறதுக்கே பைத்தியமா இருப்போம். நம்ம கொடுக்கறதே அந்த குப்பையில் இருக்கிற ட்ராக்ஸை தான் எடுத்து கொடுப்பாரு பாருங்க. அல்லேலூயா. அந்த கைப்பிரதிகள் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி ரொம்ப அழுவேன். அதனாலதான் இன்றைக்கு ஒரு மாசத்துக்கு 1,00,000 கைப்பிரதிகள் பிரிண்ட் பண்றோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்க கூட பேசினாருன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 1,00,000 கைப்பிரதி பிரிண்ட் பண்றவங்க எழுமணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நீங்க உதவி செய்யலாம். ஒரு கைப்பிரதி ஒரு ரூபான்னா 1,00,000 கைப்பிரதி அடிக்கலாம். அது 1,00,000 ஆத்மாக்களை சந்திக்கும். ஒருவேளை இந்த கைப்பிரதி எதுக்குங்க, நாம சும்மா கை வீசிட்டு போக கூடாதுல்ல. அதை வாசிக்கிறான் வாசிக்கல அது பிறகு பார்த்துக்கோங்க. ஆனா கைப்பிரதி என்ன, அப்படி யாரா வந்து யாருப்பா இது நாங்க ஏசப்பா பத்தி சொல்ல வந்திருக்கிறோம், ஏசு உங்களை நேசிக்கிறான்னு ஒண்ணு கொடுப்பதற்கு ஒரு வே இருக்குல்லங்க. அதை வச்சுக்கிட்டு தாங்க நம்ம ஊருக்குள்ள என்ட்ரா முடியும். அது ஒரு திறவுகோள் மாறிங்க. நான் அதையுமே நினைச்சு வந்து தெரியுமா, கைப்பிரதிகள்லாம் வச்சு எங்க மிஸ்டரிகள்லாம் சேர்ந்து அந்த கைப்பிரதிகள் மேல கைகளை வச்சு நான் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த கைப்பிரதிகள் மேல உம்முடைய வல்லமை வரட்டும், உம்முடைய ரத்தம் இயேசு நாமத்தினாலே தெளிக்கப்படட்டும். அல்லேலூயா. அந்த கைப்பிரதி வாங்குற ஒவ்வொருவரும் அதை படிக்கும்படி வாசிக்கும்படி அவருடைய மனசுல எண்ணங்களை தாங்க, விருப்பங்களை தாங்க அப்படின்னு சொல்லி அதை அபிஷேகம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி எங்களுடைய மிஸ்டரிகளை கொடுத்து விட்டா ஒரு மிஸ்டரி வந்து சொல்றா, அண்ணே ஒரு கிராமத்துல ஒரு அம்மா வீட்டுல போய் கைப்பிரதி குடிச்சா என்ன தீ இருக்குது, ஐயோ நான் வாங்கல வாங்கலைங்குது, ஐயோ என்னால தொட முடியாது, ஐயோ வல்லமா, ஐயோ என்ன போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி பாருங்க. கைப்பிரதியில வல்லமை இருக்குதுங்க. அல்லேலூயா. நான் அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன் பாருங்க, ஒரு நாட்கள்ல கர்ச்சிப்புல வல்லமை இருக்குதாங்க. அல்லேலூயா. பேதுரு நிழல் பட்டு வியாதி சுகமாகுதான். இதெல்லாம் யாராவது சொன்னா நம்புவாங்களாங்க? ஞானம் அதை எப்படி நிழல் என்பது எப்படி வல்லமையை தரும், எப்படி எல்லாம் அறிவாளிகள் மாதிரி ஞானமா பேசிக்கிட்டு இருப்பான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பைத்தியமா தான் நமக்கு தோன்றும், அதுலதான் ஆண்டவருடைய வல்லமை விளங்க செய்வார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை காகத்தை பயன்படுத்துகிறார், கழுதையை பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. இன்னும் பைபிள்ல நீங்க அப்படியே வாசித்து பார்த்தீங்கன்னா பைத்தியமாய் தோன்றுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். தோன்றுவைகளை ஞானிகளை வெட்கப்படுத்துகிறார். யோசிச்சு பாருங்க, இந்த கணேசனை ஏசப்பா தெரிஞ்சு 25 வருஷமா என்னை பயன்படுத்துறாருங்க. இந்த பைத்தியமான கணேசன், இந்த கை பாருங்களேன், இந்த கை வச்சா பிசாசின் பிடியில் உள்ளவர்கள் விடுதலையாகிறார்களே. மரித்து கொண்டிருக்கிறவர்கள் நான் கை வைத்து ஜெபிக்கும் போது என் ஆண்டவர் ஜீவனை கொடுக்கிறாரே, வியாதிகளை சுகப்படுத்துகிறாரே. இந்த பைத்தியக்கார கணேசனை ஏசப்பா தெரிந்து கொண்டு எத்தனை ஆயிரங்கள் லட்சங்களை ரட்சிக்கிறாரே, எத்தனை ஊழியக்காரர்களை உருவாக்குகிறாரே. இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியை, ஐயோ எனக்கு ஞானம் இல்லை சொல்றீங்களா, பலவீனம்னு சொல்றீங்களா, ஆண்டவருக்கு நீங்க தாங்க தேவை. பைத்தியமானவைகளை ஆண்டவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பயன்படுத்துங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்தா போதும், இந்த கணேசன் ஏசப்பா கைகளை ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா இன்றைக்கு அநேகரை வெட்கப்படுத்தும்படி என்னை பயன்படுத்துகிறார், உங்களை பயன்படுத்துவார். அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை தெரிந்திருக்கிறார். விசுவாசத்தோடு அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நாம் மகிமைப்படும். கண்களை மூடி நாம் ஜெபித்து ஆண்டவர் கைகளை அர்ப்பணிக்கலாமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனை, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிற தேவனே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற எல்லாரும் தள்ளப்பட்டவர்களாக பைத்தியக்காரர்களாக மற்றவர்கள் எண்ணுகிறார்களா? இவர்களை எடுத்து நீர் பயன்படுத்துவீரான சொல்லி ஜெபிக்கிறேன். இவர்கள் மீது உம்முடைய வல்லமையின் அபிஷேகம் இப்பொழுது வருவதாக. இந்த செய்தி கேட்கிற இவர்கள் யார் மேலெல்லாம் கைகளை வைத்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அந்த ஜெபத்தை கேட்டு அற்புதங்கள் நடப்பதாக, வியாதிகள் சுகமடைவதாக, பிசாசின் பிடியில் உள்ள ஜனங்கள் விடுதலை ஆவார்களாக, அற்புத அடையாளங்களை செய்வீராக. இவர்கள் சொல்லுகிற பிரசங்க வார்த்தைகளிலே ஞானவான்கள் ரட்சிக்கப்படுவார்களாக என்று செபிக்கிறார். அவளை வெட்கப்படுத்துவீராக, அவர்கள் கண்கள் முன்பாக இவளை எடுத்து பயன்படுத்துவீராக. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுடைய பணியில் தோள் கொடுக்க விரும்புகிறீர்களா? கீழ்கண்ட எங்கள் ஊழிய திட்டங்களுக்காக ஜெபிக்க முன்வரலாமே. தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் ஆலயம் கட்ட தேவையாயுள்ள 1000 கிராமங்களில் இடம் வாங்கி ஆலயம் கட்டப்பட ரூபாய் 5 லட்சமோ அல்லது அதில் ஒரு பகுதியையோ கொடுத்து ஆலயம் கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். சூனேமியாள் எலிசாவிற்கு ஒரு அறை வீட்டை கட்டி கொடுத்தது போல புதிய மிஷனரிகள் தங்கி பயிற்சி எடுப்பதற்கு ரூபாய் 2 லட்சம் கொடுத்து ஒரு மிஷனரி வீட்டை கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் சந்திக்கும் வாலிபர்கள் மற்றும் ஆரம்ப விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்ய ரூபாய் 300 கொடுத்து ஒரு வேதாகமமோ அல்லது அதற்கு மேற்பட்ட வேதாகமங்களையோ வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் பணி செய்யும் 8 மாநிலங்களிலும் உள்ள முழுநேர மிஷனரிகளை மாதந்தோறும் ரூபாய் 10,000 கொடுத்தோ அல்லது இயன்ற காணிக்கையை கொடுத்தோ தாங்குவோர் எழும்ப ஜெபியுங்கள். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் துரிதமாக சுவிசேஷம் அறிவிக்கவும் பின்தொடர் பணிக்காகவும் சுவிசேஷ வாகனங்கள் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எமது முகவரியை குறித்துக் கொள்ளுங்கள். கிராம மிஷனரி இயக்கம், தபால் பெட்டி எண் 51, விருதுநகர் 626001. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ நீங்கள் தாங்க விரும்பினால் கீழ்காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 7378000444, 73 78000444. கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.